எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. அகரம் கற்றுத்தந்த போதே அறத்தை கற்றுத்தந்த நம் அருமை தமிழ் மொழியை வணங்கி, தமிழென்றால் இனிமை, தமிழென்றால் அழகு. அந்நிய தேசத்தில் தமிழென்றால் எமது தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் மாமா பேசும் மொழியென்று வீரத்தமிழை மீண்டும் உலகறிய அடையாளப்படுத்திய எங்கள் தலைவர் மாமாவையும் மாவீரர்களையும் நெஞ்சிலிருத்தி, உயிர்கொடை உத்தமர்களின் நினைவுகளோடு தமிழால் ஒன்றிணைந்திருக்கும் அவையோரே, ஆன்றோரே, சான்றோரே, உங்கள் அனைவருக்கும் தமிழால் என் முதல் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ்குடி. இற்றைக்கு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்திய இலக்கிய இலக்கண நூல்களையுடைய மிக பழைய குடியும் நம் தமிழ்குடிதான். வடக்கே வேங்கடம் முதல் தெற்கே கன்னியாகுமரி வரை பரந்து விரிந்த நிலப்பரப்பு தமிழர்களுடையது. மொழி பழமையான ஓர் இனத்தின் வாழும் அடையாளமாகவும் திகழ்கிறது. ஓர் இனத்தை அழிக்க வேண்டுமானால் அவ்வினம் பேசும் மொழியை அழித்தால் போதும். உலக வரலாறு அறிவுறுத்தும் பாடம் இது. மொழி இழத்தலும் விழி இழத்தலும் ஒன்றுதான். இதனால் தான் ஈழத்து கவிஞர் கா சிவத்தம்பி தமிழின் சிறப்பு அதன் தொன்மையில் இல்லை, அதன் தொடர்ச்சியில் இருக்கிறது என்கிறார். ஓர் இனத்தை வளர்க்க வேண்டுமானால் அவ்வினம் பேசும் மொழியை காக்க வேண்டும். தமிழ் மொழி காக்க தங்கள் இன்னுயிர் தந்த மொழிப்போர் தியாகிகளால் நம் தாய்மொழி இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறது. மொழிக்காகவும் அந்த மொழியை பேசும் இனத்திற்காகவும் அந்த மொழி பேசும் இனம் பாரம்பரியமாக வாழ்ந்து வந்த அதன் பூர்வீக மண்ணுக்காகவும் நானூறுக்கு மேற்பட்ட இளம் புலி வீரர்கள் கரும்புலியாகி தங்கள் உயிரை வெடியாக்கி உடலை சிதறடித்து வீரமரணம் அடைந்துள்ளார்கள் எனில் அந்த மொழி எந்த அளவிற்கு தொன்மை வாய்ந்ததாக இருக்க வேண்டும். முப்பத்தைந்து ஆயிரத்திற்கு மேற்பட்ட மாவீரர்கள் ஓர் மொழியின் இருப்பிற்காக தங்கள் உயிர்களை அர்ப்பணித்துள்ளார்கள் எனில் அது உலகில் தமிழ் மொழிக்காக மட்டுமே. பேசவும் கேட்கவும் இனிமையான மொழி நம் அருமை தமிழ் மொழி. தமிழ் என்றால் தனித்தன்மை வாய்ந்த செம்மொழி எனும் பொருள் உண்டு. தமிழ் மொழியில் வரும் லகரம் அழகான உச்சரிப்பை தரும் ஓர் தனிச்சிறப்பு வாய்ந்த எழுத்தாகும். இது வேறெந்த மொழியிலும் கிடையாது. உலகில் ஏழாயிரம் மொழிகள் இருந்தாலும் அவற்றில் தொன்மையும் தொடர்ச்சியும் உள்ள மொழிகளில் தமிழ் மொழி உயர்தனி செம்மொழி எனும் சிறப்பிடம் பெறுகிறது.
சேர சோழ பாண்டிய மன்னர்கள் தமிழ் சங்கங்களை தொடங்கி தமிழ் வளர்த்தனர். தமிழால் தமிழர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று விரும்பிய தமிழறிஞர் சீபா ஆதித்தனார் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என சொல்லி தமிழ் உணர்வை ஊட்டினார். உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்று பாவேந்தர் பாடினார். மொழியும் கலையும் கலாச்சாரமும் வளம் பெற்று வளர்ச்சியும் உயர்ச்சியும் அடையும் போதே தேசிய இன கட்டமைப்பு இறுக்கம் பெறுகின்றது, பலம் பெறுகின்றது. மனித வாழ்வும் சமூக உறவுகளும் மேன்மை பெறுகின்றது, தேசிய நாகரிகம் உன்னதம் பெறுகின்றது என்று எமது தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் மாமா அவர்கள் முப்படை கட்டி தமிழீழ தனி அரசை நிலைநாட்டி போராடினார். இன்று தமிழீழம் அந்நிய ஆக்கிரமிப்புக்குள் அடைப்பட்டு தமிழ் மொழி அடக்கி ஆளப்பட்டாலும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் நூற்றுக்கணக்கான தமிழ் பள்ளிகளை தொடங்கி தங்கள் தாய்மொழியான தமிழ் மொழியை தங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுத்தருகின்றனர். தங்கள் தாய்மொழியின் தொடர்பு தங்கள் பிள்ளைகளுக்கு அறுந்துவிடக்கூடாது என்பதற்காக தமிழ் சங்கங்களையும் தமிழ் அமைப்புகளையும் தொடங்கி தனி பாடத்திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருகின்றனர். தமிழே எங்கள் அடையாளம். நாமே நம் தலைமுறைக்கு தமிழின் சிறப்பை ஆழமாக உணர்த்த வேண்டும். நல்ல தமிழ் சொற்பொழிவுகளை கேட்க வைப்போம். நல்ல தமிழில் பேசச் சொல்லி பிழைகளை திருத்துவோம். தமிழர்களோடு தமிழிலேயே பேசுவோம். நல்ல தமிழ் நூல்களை கொண்ட தமிழ் நூலகத்தை வீடுகளில் தொடங்கி நாமும் படித்து நம் பிள்ளைகளுக்கும் தமிழ் நூல்களை அறிமுகப்படுத்துவோம். தினமும் ஒரு பக்கமாவது தமிழில் எழுதுவோம். தேன் தமிழென்றும் இன்பத் தமிழென்றும் அன்னை தமிழென்றும் அருந்தமிழென்றும் ஞானத் தமிழென்றும் தீந்தமிழென்றும் நற்றமிழென்றும் போற்றப்படும் நம் அன்பு தமிழை கற்றால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், நெஞ்சில் தூய்மை உண்டாகிவிடும், வீரம் வரும் என்று முன்னோர்கள் கூறியது நடந்தே தீரும். உலகின் முதல் மொழி உருக்குலைய நாம் அனுமதிக்கலாமா? காப்பியமும் காவியமும் நிறைந்த மொழி தமிழ். கவிதைகளும் வசனங்களும் குவிந்த மொழி தமிழ். உயிரும் மெய்யும் உயிர் மெய்யும் கலந்தது தமிழ். உயிரினும் மேலானது நம் தாய்மொழி தமிழ். அன்னை தமிழை நேசிப்போம், அருந்தமிழ் மொழியை சுவாசிப்போம், தித்திக்கும் செந்தமிழை எட்டு திக்கும் பரப்புவோம். வாய்ப்புக்கு நன்றி. தமிழரின் தாகம் தமிழீழத் தாயகம்.